வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நம் முன்னோர்கள் காலம் தொட்டு செய்து வந்த ஒரு வழிபாட்டு வழக்கம்தான். முந்தைய காலங்களில் பூஜை அறையில் கண்டிப்பாக ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்திருப்பார்கள். நாம் பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு நடுவே முகம் பார்க்கும் கண்ணாடி வைப்பது மிக சிறந்த அற்புத பலனாக கூறப்படுகிறது. முகம் பார்க்கும் கண்ணாடியே நம் எண்ணங்களை பிரதிபலிப்பதாகும். அதை நாம் பூஜை அறையில் வைத்து வழிபடும் போது நம் வேண்டுதல்களும் மிக விரைவாக நிறைவேற்றப்படுவதாக கூறப்படுவதோடு நிரந்தரமாக லக்ஷ்மி கடாட்சம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பொதுவாக முகம் பார்க்கும் கண்ணாடி மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருளாகவே நம் முன்னோர்கள் காலம் தொட்டு கூறப்படுவதால் இந்த சிறப்பு வாய்ந்த கண்ணாடியை நாம் பூஜை அறையில் கண்டிப்பாக வைக்க வேண்டும். நாம் சிறிய கண்ணாடி வைத்தாலே போதுமானது. நாம் வழிபடும்போது அதற்கும் பூக்கள் சாற்றி வழிபடுவது மிக சிறப்பாகும். இப்பொழுது பல வடிவங்களில் கண்ணாடி கிடைக்கிறது. நாம் சாதாரண சதுர வடிவ கண்ணாடியும் வைத்து வழிபடலாம். இப்பொழுது அலங்கார வடிவங்களில் சிப்பி வைப்பது போல் மற்றும் பல அலங்காரங்களில் சிறிய கண்ணாடிகள் கிடைக்கின்றன. நமக்கு பிடித்த மாதிரி வாங்கி நாம் சுவாமி படத்திற்கு பின்பு அதை வைத்து வழிபடுவது மிக சிறப்பாகும்.
நாம் பூஜை அறையில் சுவாமி படத்திற்கோ சிலைக்கு பின்னால் இப்படி ஒரு சிறிய கண்ணாடி வைத்தோம் என்றால் நமக்கு மிக அற்புத பலன்கள் வருவதாக கூறப்படுகிறது. நாம் சுவாமி படத்திற்கு பூக்கள் சாத்தும் போது கண்ணாடிக்கும் வைத்து வணங்குவதால் மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக கிடைக்கப்பெறும்.
நாம் வாரம் ஒரு முறை சுவாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கும்போது இந்த கண்ணாடிக்கும் நாம் சந்தனம் குங்குமம் வைத்து தீபம் தூபம் காண்பித்தால் நிரந்தரமாக லக்ஷ்மி நம் வீட்டில் குடியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. நம் வீட்டிற்கு மங்களங்களை கொண்டு வரும் இந்த கண்ணாடியை வைத்து நாம் வழிபடுவதால் நம் வீட்டில் முன்னேற்றமும் அதிகரிப்பதோடு பணவரவும் அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. நமக்கு பல நாட்களாக கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த முகம் பார்க்கும் கண்ணாடி பூஜை அறையில் வைத்து வழிபடும்போது கடன் பிரச்சனைகள் முற்றிலும் குறைந்து வீட்டில் நல்லவைகள் நடப்பதற்கு வழிவகுப்பதாக இருக்கும். இது ஒரு எளிய பரிகாரம்தான். இதை செய்து நாம் மிகப்பெரிய ஏற்றம் அடையலாம். நன்றி, வணக்கம்.